இப்போ ட்ரெண்டிங்காக போகுது. 2025க்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. கவுனு, Maxi, பாவாடை சட்டை, பாவாடை தாவணி நல்லா தச்சு போடுறாங்க.
Silk cotton. ம் ம்
கிராண்டாக சால் வாங்கி போட்டுக்கிறாங்க. சாஃப்டாக இருக்குது, அயன் பண்ண தேவையில்லை.
ம் 110.
110 ரூபா வரும். 110 தான் வரும்.
ம்
அம்பர்லா கட்டு, ஆலியா கட்டு இந்த மாதிரி தச்சுக்கலாம்.
ம்
மல்டி கலராக இருக்கும்.
இது மட்டும் மீட்ரு 90 ரூபாய்.
மீட்ரு 90 ரூபா வரும்.
ம்
இல்லை அம்பர்லா கட்டு, நார்மல் டாப் போட்டு தச்சு.
ம்
இது மீட்ரு 100 ரூபா தான். அப்படியே பீஸே 100 ரூபா தான் வரும்.
பீஸே 100 ரூபா.
டை அண்ட் டேக்கு.
ம்
இது சம்மருக்கு கலெக்ஷனுக்கா. இப்போ ஃபேமிலி கம்பும்போது குழந்தைகள் வந்து சின்ன வயசு, 1 வயசு, 2 வயசு, 6 மாதம் குழந்தை மாதிரி கொஞ்சம் தச்சு போடுறாங்க. சேலைக்கு எடுத்தால் 80 ரூபான்னு கொடுத்துடலாங்க.
ம் ம்
டாப்புனா உங்களுக்கு 90 ரூபா வரும். சேலைக்குன்னா 80 ரூபா மேனிக்கு எடுத்துக்கலாம்.
ம்
மீட்ரு எல்லோ கிரீன்
வித்துறோம்.
வித்துறது.
ம்
இது 110 ரூபா வரும்க்கா. அஜ்ரத் பிரிண்டு.
110. ம்
இது வந்து கவுன் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது நல்லா ஃப்ராக் மாதிரி தச்சுக்கலாம். நல்லா லாங்காகவும் இருக்கும். ஃபுல்லும் ஜெய்ப்பூர் காட்டன் தான் உங்களுக்கு. சம்மர் கலெக்ஷன் தான் இப்போலாம்.
ம்
சம்மருங்கிறது ஒரு ஆஃபர் தான் உங்களுக்கு. இப்போலாம் கலர்ஸ் இது ஒரு 40 60 டிசைன் வரைக்கும்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்க்கா.
நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சுக்கா.
கமெண்ட்ஸ்ல வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, முருகா ஃபேப்ரிக்ஸ் போடுங்க போடுங்கன்னு.
இது ஆமாக்கா, சம்மர் வந்துச்சு இல்லைக்கா, அதான் ரொம்ப காட்டன்.
ஆமா, இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம்?
இப்போ வந்து காட்டன் தான்க்கா.
ம் ம்
சம்மர்னால ஸ்பெஷல் ஜெய்ப்பூர் காட்டன் வந்து காட்டுறோம் உங்களுக்கு.
ம்
இப்போ என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்துக்கு என்ன கலெக்ஷன் ஃபுல்லாக காமிச்சிடுறோம் உங்களுக்கு.
ம் எப்பயும் போல ஷிப்பிங்?
ஷிப்பிங் எப்பயும் போல கொரியர் சார்ஜ் 30 ரூபா தாங்க வரும்.
ம்
2000 ரூபாய்க்கு மேலே தான் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துக்கிட்டு.
2000 ரூபாய்க்கு மேல.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓ சூப்பர்.
அது எப்பயுமே கொடுக்குறதா நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி. ம்
லாஸ்ட் டைம் போட்டு ஃப்ரெண்ட்ஸில் பேசுனால ஒரு 2-3 ஃபாரினர் வந்தாங்க.
ம் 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 ஆமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல நீங்க பேசியிருந்தீங்க.
மெக்ஸி புக்கு அவ்வா போம் தவாயே போம் சவா சவாபியா மெக்ஸி புக்கு அவ வந்ததுக்காண்டி நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆ ம் சூப்பர் சூப்பர்.
ரொம்ப நன்றிக்கா.
ம் நன்றி.
அதே மாதிரி இது ஃபுல்லாக ஜெய்ப்பூர் காட்டனுக்கா.
ம்
இது ஃபுல்லாக டாப்ஸு, கவுனு, மேக்ஸி, சேலையாக கூட கட்டிக்கலாம்.
ம்
மல்மல் காட்டன் தான். மீட்ரு வந்து 70 ருபீஸ் வரும். இந்த ஒரு மாதம் சம்மருக்காண்டி தமிழ் நியூ இயர் வரைக்கும் உங்களுக்கு 70 ருபீஸ் வரும்க்கா.
ம் சூப்பர்.
ஸ்டாக் இருக்க வரைக்கும் கொடுப்போம்.
பரவாயில்ல, ரொம்ப கம்மியா இருக்கு.
மெட்டீரியல் நல்லா இருக்கும். மல்மல் காட்டன் தான், சாஃப்டாக இருக்கும்.
ம் ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஆ ம்
மீட்ரு 70 ருபீஸ் வரும். இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக இந்த அப்படி இருக்கும். எல்லாம் சிக்சாக்கு, ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி வரும்.
மீட்ரு 70 ரூபாய் தான்.
மீட்ரு 70 ரூபா தான், 70 ருபீஸ்.
இதுல எது எந்த துணி எடுத்தாலுமா?
ஆமாம், எந்த துணியும் எடுத்தாலும் 70 ருபீஸ் வரும்.
சூப்பர். ம்
ஸ்ட்ரைப்ஸு சிக்சாக் மாதிரி வரும்.
ம்
டாப்ஸு, கவுனு, சேரீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
துப்பட்டாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்டாக தான் இருக்கும். சிலனா 5.5 மீட்டர் எடுத்தாலே போதும் உங்களுக்கு.
ம் நல்லாவே நீளம்.
ஆனால் 5 ஃபீட்டு இருக்கணும். ஹைட்டு 5 ஃபீட்டு இருக்கணும்.
ஆ
42 இன்ச்சஸ் இருக்கணும். ஒரு 15 டிசைன் வரைக்கும் இருங்க. மீட்ரு 70 ரூபா தான்.
மீட்ரு 70 ரூபாய்.
நல்லா மல்மல் காட்டன் தான், சாஃப்டாக இருக்கும்.
ம் ம்
இப்போ நல்லா மல்டி கலர் நல்லா டிசைனாக இருக்கும்.
அப்படியே பிடிச்ச துணியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதை எடுத்து வச்சுக்கணும். பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பினா அப்படியே அதுலேயே நான் கன்டினியூ பண்ணிக்குவாங்க.
ம் ம் ஓகே.
இது ஃபுல்லாக ஜெய்ப்பூரில் ஃப்ளவர் டிசைன்க்கா.
ம்
இது ஃபுல்லாக இந்த இருக்குது பாருங்கள். இப்போலாம் கலர் 40-50 கலர் இருக்குது.
ம்
இது ஃபுல்லாக மீட்ரு 80 ரூபா வரும். வெறும் சிங்கிள் பீஸாக தான் வரும். பேண்ட்டுக்கு மேட்ச் வராது. பேண்ட்டுக்கு நான் ரயானு காட்டனு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஆ ம் ம் ம்
நீங்கள் லெகின்ஸ் வேணால் போட்டுக்கலாம். எல்லாம் சிங்கிள் சிங்கிள் கலராக வரும். அதில் இந்த மாதிரி கலர்ஸ். இது மீட்ரு 80 ரூபா வரும்.
80 ரூபா. ம்
ஃபுல்லும் ஜெய்ப்பூர் காட்டன் தான் உங்களுக்கு. சம்மர் கலெக்ஷன் தான் ஃபுல்லாக.
ம்
சம்மருங்கிறது ஒரு ஆஃபர் தான் உங்களுக்கு. காட்டன் டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 80 ரூபா. நீங்கள் பிளெயினாக எடுத்து போட்டுக்கலாம்.
ம்
இதுவும் 80 ரூபா மீட்ரு. பேண்ட்டு டாப் இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ ஆ பேண்ட்டு கிளாத்தும் 80 ரூபா.
ஆமாம், காட்டனில் வந்துடும்.
ம்
இதுவும் பேண்ட்டு டாப் இந்த மாதிரி வந்துடும்.
ம்
இல்லை ரயான் வேணால் ரயான் வந்துடும். இந்த மாதிரி வரும்.
பேண்ட்டுக்கு. ம் ம்
பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது மீட்ரு 80 ரூபா வரும். இதில் 60 கலெக்ஷன் வரைக்கும் இருக்குது. 60 கலர் வரைக்கும் இந்த மாதிரி வரும். இல்லை ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் போட்டுக்கலாம்.
ம்
இல்லை 80 ரூபா ஒரு மீட்ரு. பியூர் காட்டன்லாம் கொஞ்சம் சுருங்கும், கொஞ்சம் பெருசாக தச்சுக்கிறணுக்கா. இல்லை 2 இன்ச்சு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு தச்சுக்கிறணும்.
ஆ தச்சு பண்ணணும்.
காட்டன் எப்பவுமே லூஸாக தச்சுக்கிறது நல்லது எங்களுக்கு. விட்டா
மீட்ரு 80 ரூபா.
80 ரூபா வருங்க.
ம்
செட் செட்டாக வருங்க. இது மீட்ரு 90 ரூபா வரும். பேண்ட்டு டாப்பு மீட்ரு 90 ரூபா வரும்.
மீட்ரு 90 ரூபா. ம் செட்டு அப்படியே பேண்ட்டு டாப்பு.
செட்டு ஆமாம், பேண்ட்டு டாப்பு செட் செட்டாக வரும்.
ஆ
இது வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாங்க. இது நல்லா இருக்கும் மெட்டீரியல் காட்டன்.
ம் இது ஜெய்ப்பூர் காட்டன் தான்.
இதே ஒரு காட்டன் தான்.
ம்
மீட்ரு 90 ரூபா வரும். இப்போலாம் கலர்ஸ் இதில் ஒரு 40-60 டிசைன் வரைக்கும்.
இது ஃபுல்லாக ஜெய்ப்பூர் காட்டன்.
ஆமாம்,
மீட்ரு 90 ரூபா.
90 ரூபா வருங்க. செட்டாக வரும்.
ம்
செட்டாக மேட்சிங்காக வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே.
பேண்ட்டு டாப் எல்லாம் மேட்சிங்காக வந்துடும். இது காந்தா காட்டன்க்கா.
ம் ம் ம்
இது பார்த்தா ஜெய்ப்பூர் காட்டன். இதுலேயே ஜெய்ப்பூர்லேயே காந்தா காட்டன்க்கா. இது நல்லா திக்காக இருக்கும். த்ரெட் ஒர்க் ஒன்று வரும். இதில் டாப்ஸு பேண்ட்டு எல்லாமே தைச்சிக்கலாம். நீங்கள் போட்டுருக்க சட்டை இந்த மெட்டீரியல் தான் இது.
ஓ நல்லா இருக்கு.
இது ஃபேமிலி காம்போமாக தைச்சிக்கலாங்க.
ஆ
இது ஜென்ஸுக்கு ஜென்ஸ் shirt half sleeve full sleeve வேணால் தைச்சிக்கலாம்.
ம் ம்
குர்தா தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்படியே ஃபேமிலி காம்போமாக தைச்சிக்கலாங்க. இது வந்து கவுன் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது நல்லா ஃப்ராக் மாதிரி தைச்சிக்கலாம். நல்லா லாங்காகவும் இருக்கும்.
இப்போ ஃபுல் அம்பர்ல ஃபுல் சர்க்கிளாக இருக்கு.
ஆமாம், ஃபுல் ஸ்லீவ் போட்டுக்கலாம். இதில் 4.5 மீட்டர் வேணும், போட்டு தைச்சிக்கலாம்.
ம் ம் நல்லா இருக்கு. டிசைன் நல்லா இருக்கு. ம் ம் ஆ ஆ ஆ ஆ ரெண்டு சேர்த்து ஸ்டிச்சிங் வந்து ம் சூப்பர்.
ஃபேமிலி காம்போ 1500 வருங்க. போத்து ஜென்ஸு செட்டு தச்சும் கொடுத்துரும். சைஸ் சொன்னால் தச்சு கொடுத்துரும். 1000 ஸ்டிச்சிங் எல்லாம் சேர்த்து 1500 வரும். வாட்ஸ்அப்பில் சைஸ் மட்டும் சொல்லிவிட்டா உங்களுக்கு சூஸ் பண்ண மெட்டீரியலை சூஸ் பண்ணால் தச்சு அனுப்பிவிடும்.
ம் ம் சூப்பர். ம் ம்
கப்பல்ஸ்க்கு மட்டும். இது நல்லா லாங்காக தச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இதுலேயே கலர்ஸுக்கா.
இது மீட்டர் எவ்வளோ?
இது 95 ரூபா வருங்கண்ணே மீட்ரு.
95.
நல்லாயிருக்கும்.
ம்.
இப்பெல்லாம் காந்தா cotton, pure cotton தான்.
Kantha cotton. Okay. Metre 95 ரூபா. இப்படி ஃபேமிலி பேக்காக சூப்பராக காம்போவாக வச்சு போடலாம்.
இதில் ஒரு 60 டிசைன் வரைக்கும் வருங்க. இந்த மேலேயும் இருக்குது ஃபுல்லாக அதுதான் காந்தா காட்டன். இது சம்மருக்குன்னு வர்ற மெட்டீரியல்.
இது எல்லாமே மீட்டர் 95 ரூபா தானா?
வெயில் 95 ரூபா தாங்க மீட்ரு.
சூப்பர். ம்.
ஹோல்சேல்லாம் அப்படி இப்படி ஒரு பீஸாக எடுத்தால் ஹோல்சேலுக்கா நம்ம ரீட்டில் ஹோல்சேல் ப்ரைஸ் ரீட்டில் கொடுத்துட்றோம்.
ஆ ஆ.
அதனால் ஹோல்சேலோட அவாய்ட் பண்ணிடுறது. இப்போ ஒன்லி ரீட்டைல் மட்டும் பண்ணுறோம்.
ம் ம் ம்
ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்புறதுனால எங்களுக்கு ஒன்லி ரீட்டைல், ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல் கொடுத்துறோம்.
ம் ம் ம். சூப்பர்.
வேணுங்கிற அளவு கொடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ம்.
கடையில் பிறகு குரூப் லிங்க்கு, வீடியோ கால் எதுவுமே கிடையாதுக்கா. ஒன்லி வாட்ஸ்அப்பு, ஃபோட்டோ அனுப்புகிறோம், செலக்ட் பண்ணுறாங்க, கொரியர் பண்ணுறோம்.
வாட்ஸ்அப். ம். ஷேர் பண்ணு. ம். ஓகே.
இதில் அஜ்ரத் பிரிண்டுக்கா, மல்மல் காட்டில், ஜெய்ப்பூர் காட்டில். இது மீட்டர் 100 ரூபா வரும்.
அஜ்ரத்.
அஜ்ரத் பிரிண்டு.
ம்
இதில் கவுனு, மேக்ஸி, ப்ளவுஸு, சேலைக்கும் எடுத்துக்கிடுவாங்க.
ம்
இதில் ஒரு 12 டிசைன் இருக்கா.
ம். இது மீட்டர் எவ்வளோ?
100 ரூபா வருங்க அது.
100 ரூபா.
பிளாக் பேண்ட்டு, மெரூன் பேண்ட்டு எது வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டாலே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோங்க.
ம் ம் ம்.
இதுக்கெல்லாம் 100 ரூபா வருங்க.
100 ரூபா. ம்
இது திக்காக இருக்கும் மெட்டீரியல்.
ம் ம்.
இது 110 ரூபா வருங்கக்கா. அஜ்ரத் பிரிண்டு நல்லா கனமாக இருக்கும்.
110. ம்
நைட்டி, டாப்ஸு, ப்ளவுஸு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். டிசைனுக்கு மூணு மூணு கலர் வருங்கக்கா. ரெட்டு, பிளாக்கு, ப்ளூ, மெரூன் இந்த மாதிரி வரும்.
ம். இது எல்லாமே 110 ரூபா.
இது 110 ரூபா. லைனிங் தேவைப்படாது, அப்படியே டேரெக்டாக தச்சுக்கலாம்.
ஆ ஆ
கொஞ்சம் திக்காக இருக்கும் மெட்டீரியல், டிரான்ஸ்பரண்டாக இருக்காது.
ஆ ஆ.
பியூர் காட்டன் 95 ரூபா வரும். கோல்டு ஜெரி வச்ச மாடல் மெட்டீரியல், சாஃப்டாக இருக்கும். மண்மண்லேயே நல்லா சாஃப்டாக இருக்கும். சேலைக்கு, கவுனுக்கு, மேக்ஸிக்கு நல்லா இருக்கும் தச்சு போடுறதுக்கு.
ம்.
இதில் ஒரு 3 கலர் வருங்க.
சரி பேட்டர்ன் மாதிரி. ம்.
ஆமாம், சரி பட்டன்
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
டிஃப்ரெண்டாக.
ம்
இது பிளெயின் கலர். இது சேலைக்கு தான் போகும். சேலைக்கு, கவுன், மேக்ஸி தச்சு போடுறது.
ம் ம்.
இது சில்வர் லைன், அது கோல்டு லைன்.
ஓ, சரியிலே சில்வர் சரி இருக்குது, கோல்டன் சரி இருக்குது.
இது நல்லா இருக்கும். ஆமாம், மீட்ரு 95 ரூபா வருங்க.
மீட்டர் எவ்வளோ?
95 தான்.
95 ரூபா. ரெண்டுமே அந்த கோல்டன் சரியும் சில்வர் சரி ரெண்டுமே 95 ரூபா மீட்ரு.
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
சம்மர் கலெக்ஷன் தாங்க வரும்.
சூப்பர்.
ரெகுலராக கிடைக்காது இதெல்லாம்.
ம்
இது சம்மருக்கும் கலெக்ஷனுக்கா. ஃபேமிலி கம்பும் போது குழந்தைகள் வந்து சின்ன வயசு, 1 வயசு, 2 வயசு, 6 மாதம் குழந்தை முதல் கொண்டு தச்சு போடுறாங்க. அதனால் அவங்களுக்கும் இப்போ ரெகுலராக போகுது. இது வேர்ல்டு வைடு ஃபுல்லாக போகுதுக்கா எங்களுக்கு காட்டன்.
ம் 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 ம்.
இதுக்கும் கஸ்டமர் இருக்காங்க. இது எக்ஸ்போர்ட் காட்டன், நல்ல பிராண்டுக்கா.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். தச்சு போடுறதுக்கு நல்லா இருக்கும், பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இது மீட்ரு வந்து 100 ரூபா வரும்.
100 ரூபா. ம்.
நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும் காட்டன். 120 ரூபா விற்றது தான் உங்களுக்கு 100 ரூபா, சம்மர் ஆஃபர் மாதிரி.
இது நல்லா கவுனு மேக்ஸி குழந்தைகளுக்கு நல்லா தச்சு போடலாம், நல்லா இருக்கும்.
ம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
இது கோலிக்கு நல்லா போச்சுக்கா.
ம்.
இது இதெல்லாம் கிட்ஸ் பிராண்டு தான்.
அந்த கிளாத் பேர் கிட்ஸ் பிரிண்ட். ஆ.
கிட்ஸு பிராண்டு தாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம் ம்
காட்டன் காட்டன் கொஞ்சம் சுருங்கும், கொஞ்சம் லூஸாக தச்சுக்கிறோம்க்கா.
ம் ம்.
பியூர் காட்டனால ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் லூஸாக தச்சுக்கிறோம். பிரிண்ட் அதே மாதிரி ரெகுலராக கிடைக்காதுக்கா, ஒன் டைம் வர்றது தான்.
ஆ.
இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கணும் 1 மந்த் தாங்க்கா. அதுக்குள்ள செக்ஷன் வித்துருது, சீக்கிரம் வித்துருது.
வித்துரும். ம்.
உங்களை அதுதான் திரும்ப கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்கிறேன். நாங்கள் உள் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
இதில் எந்த துணி எடுத்தாலுமே மீட்ரு எவ்வளவு?
மீட்ரு 100 ரூவாக்கா.
100 ரூபாய். ம்
இது ஹேண்ட்லூம்லேயே பார்டர் வச்சதுக்கா, சம்மருக்கு வர்றது அது.
ம்.
இது மீட்ரு 90 ரூபா வரும். டாப்ஸு கவுனு மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம் உங்களுக்கு. டாப்ஸுக்கும் எடுத்துக்கிறாங்க.
மீட்ரு 90 ரூபாய்.
ஆமாம், மீட்ரு 90 ரூபா வரும்.
ம்
டாப்ஸுக்கும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வந்து ஸ்கார்ஃபும் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் பார்டர் வரும்.
ம். பார்டர். ம் ம்
சேலையாகவும் கட்டிக்கலாம் நீங்கள். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் காட்டன். இதில் 4 கலர் இருக்கு. பிளாக்கு,
ம்.
எல்லோ, க்ரீன். நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
சரி. ம்
இது ரெண்டு சைடு பார்டர் வரும். இதில் 8 கலர், 4 கலர், 6 கலர் வரும்க்கா இதில்.
ம்
இந்த மாதிரி இது மீட்ரு 90 ரூபா வரும்.
ம்
இது நல்லாயிருக்கும். சேலைக்கு எடுத்தால் 80 ரூபான்னு கொடுத்துடலாங்க.
ம் ம்
டாப்புனா உங்களுக்கு 90 ரூபா வரும். சேலைக்குன்னா 80 ரூபா மேனிக்கு எடுத்துக்கலாம் மீட்ரு.
ம்.
நல்லாயிருக்கும் மெட்டீரியல் காட்டன். இதுக்கெல்லாம் கலர்ஸ்க்கா இங்கே இருக்குது. ஒரு 6 கலர் வரும்.
இந்த கிளாத்தில்.
இந்த கிளாத்தில்
ம்.
சீக்வன்ஸுக்கா.
ரயானில் சீக்வன்ஸ்.
சீக்வன்ஸு மீட்ரு 80 ரூபா தாங்க வரும்.
ஓகே.
அது 80 ரூபா.
மீட்ரு 80 ரூபா தானா?
ஆமாம், லைனிங் போட்டு தச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆ.
கவுனு மேக்ஸி ஃப்ராக்கு மாதிரி தச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
பார்டர்லாம் இருக்கு. ம்
இதில் 6 கலர் வருங்க.
ம்
க்ரீனு, நவாப்பழ கலரு, இது மஸ்டர்டு, இது பிளாக்கு, இது ரெட்டு, பிங்க்கு. இது நல்லாயிருக்கும், தச்சு போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ இந்த மாதிரி அதுலேயே பூ போட்டதுலேயே சீக்வன்ஸ் வருங்க.
ம்.
இதில் ஒரு 4 கலர் வருங்க.
இதுவும் மீட்ரு 80 ரூபா தான்.
80 ரூபா வருங்க மீட்ரு 80 ரூபா.
ம்
லைனிங் மட்டும் தச்சுச்சுங்க.
ம்
இல்லை மல்டி கலர் க்ரீன். இது நல்லா காக்ராக்கு, டாப்ஸுக்கு, ப்ளவுஸுக்கு எல்லாத்துக்கும் போகுது.
ம்
முக்கியம் ஆலியா கட்டு, அம்பர்லா கட்டுக்கு நிறையா போகுதுங்க. 3 மீட்டர் 4 மீட்டர் எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம் ம்.
இது நல்லா இருக்கும். சீக்வன்ஸ் வரும். இதில் ஃப்ளவர் டிசைன், இது மல்டி டிசைன்.
ஆ.
க்ரீன்.
ம்.
இப்போ இதில் வந்து சுகர் பீட்ஸ் மாதிரி ஒட்டி இருக்கும்க்கா. இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இது லைனிங் போட்டு தச்சுக்கிற முடியாது.
சுகர் பீட்ஸ் ஒட்டி இருக்கிறது.
இது அப்படியே ஷைனிங்காக இருக்குங்க.
ஆ ஆ ம் ம்.
இது மீட்ரு 90 ரூபா வரும். அப்புறம் மல்டி கலராக இருக்கும்.
இது மட்டும் மீட்ரு 90 ரூபாய்.
மீட்ரு 90 ரூபா வரும்.
ம்
இல்லை அம்பர்லா கட்டு, நார்மல் டாப் போட்டு தச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
தச்சு போடும்போது நல்லா இருக்குங்க.
ம். மீட்ரு 90 ரூபாய்.
மீட்ரு 90 ரூபா வரும். நல்லாயிருக்கும், மெட்டீரியல் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அயன் பண்ண தேவையில்லை மெட்டீரியல். ரயான்லேயே சாஃப்ட் ரயான் இருக்காது, அயன் பண்ண தேவையில்லை, டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அம்பர்லா கட்டு, ஆலியா கட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்
இது மீட்ரு 80 ரூபா தான் வரும்.
ம்
இதில் 6 டிசைன் 7 டிசைன் வரும். அங்கே இருக்குது. இதில் சாம்பிள் மட்டும் காட்டுறேங்க.
ம்.
ஃபுல்லாக 80 ரூபா வரும்.
ம். மீட்ரு 80 ரூபாய்.
80 ரூபாக்கா. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா நீளமாக வேறு இருக்கு.
ரயான், பியூர் ரயான் இது.
ம்
அயன் பண்ண தேவை, நல்லா இருக்கும் ஆஃபீஸுக்கு.
ம் ம். ரயானில்.
பாத்திக் மெட்டீரியல் இது.
ம்
இது மீட்டர் 110 ரூபா வருங்க. 1 டன் வரும் மீட்ரு. நல்லாயிருக்கும். ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் போட்டுக்கலாம்.
ம். இது புதுசாக இருக்கே. ம்.
நல்லாயிருக்கும் பாத்திக் மெட்டீரியல்.
ஆமாம், ரயான் கிளாத்து. ம்.
இது நல்லாயிருக்கும் மெட்டீரியல்,
இது மீட்ரு எவ்வளோ?
சாஃப்டாக இருக்கும், அயன் பண்ண தேவையில்லை.
ம்.
110 ரூபா வரும். 1 டன் தான் வரும்.
110. ம். கலர்ஃபுல்லாக இருக்கே.
இதுதான் கலர் வயலட்டு, வயலட்டாக இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. க்ரீனு, இது டை அண்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்கு.
ம்
பியூர் ரயான் தான் இது. பனியன் கிளாத் மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும், வாஷபிள் நல்லா இருக்கும், அயன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அப்புறம் அம்பர்லா கட்டு, ஆலியா கட்டு, கவுனு, மேக்ஸி, ஜென்ஸ் சட்டையும் தச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்.
இது நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷால் போட்டுக்கலாங்க.
ம்
இதெல்லாம் கலர்ஸ்.
ம்.
இது 110 தாங்க வரும் மீட்ரு.
110 மீட்ரு. ம்.
120 ரூபா 105 ரூபா விற்றது தான் 110 சம்மருக்காண்டி.
Okay, super.
இது பாத்திக் ஷால்க்கா, காட்டன் ஷாலு.
ம் ம்
இது மீட்ரு 100 ரூபா வரும். காமனாக போட்டுக்கிறது, வெயிலுக்கும் போடுறது.
ம்.
2 மீட்டர் இருக்கும். காமனாக போட்டுக்கலாம். நீங்கள் மேட்சிங்லாம் கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கிறாங்களே, வீட்டில் இருக்கும்போது போடுறாங்கல்ல.
ஆ ஆ ஆ
இதில் யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். பியூர் காட்டன் உங்களுக்கு பாத்திக் காட்டன்லேயே பண்ணுறது நல்லாயிருக்கும்.
ஆ.
இது மீட்டர் 100 ரூபா தான். அப்படியே பீஸே 100 ரூபா தான் வரும்.
பீஸ் 500 ரூவா. ஆ.
இதில் 60 70 கலர் 70 டிசைன் வரும். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான்க்கா இருக்கும்.
சூப்பர். ஆ.
நீங்கள் காமனாக போட்டுக்கலாம். வெயிலுக்கு சம்மருக்கும் வர்றதா இது, ரெகுலராகவும் வர்றது இது.
ம் ம்.
இது 100 ரூபா வரும் அப்படியே பீஸ்.
100 ரூவா பீஸ். ம்
பியூர் காட்டன் ஆனால் 2 மீட்டர் இருக்கும், 100 ரூபா வரும்.
ம் ம். 2 மீட்ரு வருது. ம்.
ரொம்ப காமனாக கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
மேட்சிங் இல்லாமல் கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கலாம். வெயிலுக்கும் போட்டுக்கலாம்.
ஆ.
Cotton sir.
ம். நல்லா லென்த்தாக இருக்கு.
நல்லா இருக்கும் சார்.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
100 ரூபா வரும் சார்.
ம். ஓகே.
இது மேட்சிங் போட மாட்டாங்க, வெயிலுக்கு சம்மருக்கு போட்டுக்கிறதுக்கு வாங்கிக்கிறது.
ம் ம் ம்
இது நைட்டிக்கா.
ம்
சம்மருக்கும் கலெக்ஷனில் நைட்டி நல்லா எங்களுக்கு மூவ் ஆகும்.
ம்
இது நைட்டி மெட்டீரியல். இது நைட்டியில் பாத்திக் மெட்டீரியல்.
ம்.
இது ஒரு டிசைனுக்கு 6 கலர் வரும்க்கா. இந்த மாதிரி ஒரு பீஸுக்கு 6 கலர் வரும்.
இது அப்படியே ஒரு பீஸு. ஒரு ஆ.
இந்த மாதிரி இது பாத்திக் நைட்டி. இப்போ நைட்டி வந்து ஃப்ளீட் நிறையா வச்சு ப்ரில் வச்சு தச்சு போட்டுக்கிறாங்க, நல்லாவும் இருக்குது.
ம் ம். எத்தனை மீட்டர் இருக்கும்?
இது 36 இன்ச்சு 2.90 இருக்குங்க்கா.
290.
3 மீட்டருக்கு 10 பாயிண்ட் கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்
தச்சு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது டை அண்ட் டேக்கா.
ம்.
டை அண்ட் இதில் ஒரு 6 கலர் வரும். இது நவாப்பா கலரு.
ஆ.
இதில் ஒரு 6 கலர் வரும். ரெட்டு, க்ரீன்.
அதெல்லாம் அப்படியே ஒரு பீஸ் எவ்வளோ?
இது 200 ரூபா வரும்க்கா மெட்டீரியல்.
ஆ. ம் ம் ம்.
இது 200 ரூபா வரும். டை அண்ட் டேக்கா. இது டை அண்ட் டே.
சூப்பர். ம்.
இதுலேயே 6 கலர் வருங்க. Design design. இது 190 ரூபா வருங்க. இது பாத்திக்லேயும் 6 கலர் வரும்க்கா.
சரி.
நான் வாங்கல.
ம்
இதாங்க.
ம்
இது ஃபுல்லாக 200 ரூபா வருங்க.
ம் ம் ம்
பாத்திக் மெட்டீரியல் கொஞ்சம் திக்காக இருக்கும் மெட்டீரியலு, நல்லாயிருக்கும்.
நான் ரெண்டு மடிச்சது தான் கிடக்கு.
இதாங்க.
சட்டை
இதுதாங்க விலை கம்மி, 160 ரூபா வரும்.
ம்.
இதில் ஒரு 6 கலர் வரும்.
160.
160 ரூபா. பாப்ளின்லேயே பிரிண்டட் போட்டு வரும்.
பிட்டில் எதுவும் இருக்கு.
ம்
இது டாப்ஸு ப்ளவுஸு எல்லாத்தையும் தைச்சிக்கலாம்.
ம்
36 இன்ச்சில் 2.90 இருக்குங்க. இதில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட தைச்சிக்கலாம். இதில் 4 டிசைன் வரும்.
ம்
இதாங்க.
ம்.
இப்போ ட்ரெண்டிங்காக போகுது. 2025க்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. இது கவுனு, மேக்ஸி, பாவாடை சட்டை, பாவாடை தாவணி நல்லா தைச்சி போடுறாங்க.
சில்க் காட்டன். ம் ம்
கிராண்டாக சால் வாங்கி போட்டுக்கிறாங்க.
ம்.
இது மீட் 120 ரூபா வருங்க.
120.
ஆமாம், இது முன்னாடி கோல்டு வந்துச்சு, இப்போ காப்பர் வந்திருக்கு.
ம்
இது கோல்டு காப்பர் இந்த மாதிரி 2 வெரைட்டிஸாக இருக்குது.
ம் ம்.
இதில் கலர்ஸ் இருக்காங்க. இது கிரே இந்த மாதிரி வரும்.
இதில் பேண்ட் வேணால் அந்த மாதிரி பேண்ட்டு போட்டுக்கலாங்க. ரயான்லேயே வரும். மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
இது ஒரு 12 கலர் வரைக்கும் இருக்கும்.
ம்
பிளாக்கு, மஸ்டர்டு, வயலட்டு, இந்த மாதிரி வரும். நல்ல கலர் தான் எல்லாமே, புது கலர்லாம்.
ம்
அதே நாங்கள் சில்க் காட்டன் பேண்ட்டுக்கு மேட்சிங்காக கொடுத்துருவோங்க இந்த மாதிரி. இது 90 ரூபா வரும், இது 120 ரூபா வரும் மீட்ரு.
ம் ம்
துணி நல்லாயிருக்கும், வாஷ் பண்ணால் சாஃப்டாக இருக்கும். லைனிங் மட்டும் போட்டு தச்சுக்கிற வேண்டியது சில்க் காட்டனால.
ம்
இது நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
இது எல்லாமே 120.
120 ரூபா.
ம்
சில்க் காட்டன் 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும்.
ம்
முட்டை டிசைன் இது நல்லாயிருக்கும். இது பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கொரியர் போட்டு விட்ருவாங்க.
ம் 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 நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆமாம், இது சில்க் காட்டன், இது காட்டன் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிறாங்க.
ம் ம்
நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
ரெட்டு.
சில்க் காட்டனில் புட்டா டிசைன், இது கோல்டன் புட்டானா கோல்டன் சால், கோல்டன் பேண்ட்டு, இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்குது.
ம் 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 நீட்டாக ராயலாக இருக்கும். ம்
நல்லாயிருக்கும், ரிச்சாக இருக்கும்.
நல்ல க்ரே ரெட்டு, இது வந்து க்ரீன்.
ஆமாம்.